ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய புது வீட்டில் தான் நம்ம வந்து உட்காந்துருக்கோம். இன்னைக்கு வந்து மகாவீரர் ஜெயந்தி. ஸோ எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு வந்து அரசு விடுமுறை, அப்படி தானே? ஸோ எல்லாருக்குமே லீவு. எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நான் அப்படியே வந்து நம்ம வீட்டை வந்து பார்வையிட வந்திருக்கின்றேன். அப்பப்போ வருவேன், அப்பப்போ வந்து லைட்டாக பார்த்துட்டு போவேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல்லாக என்னென்னலாம் ஃபினிஷ் ஆகிருக்கு, இன்னும் என்னெல்லாம் பேலன்ஸ் இருக்குது, அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே அம்மா வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து உட்காந்தாச்சு. இப்போ நான் இது எங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னா, நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஃப்ளோர், நம்ம புது ஹோமுடைய ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்கு இல்லையா, அந்த பெட்ரூமுக்கு முன்னால் ஒரு பால்கனி இருக்குது. அந்த பால்கனியில் தான் நான் வந்து உட்காந்துருந்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு எல்லா வேலையும், அதாவது எல்லா ஜன்னல்ஸ் எல்லாம் வச்சாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்து பட்டி பார்த்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு பூச்சி ஒர்க் வந்து சைடில் சுற்றி வீட்டை சுற்றி வந்து எல்லா இடமும் பூசியாச்சு. ஒரு இடம் மட்டும் பேக் சைடில் மட்டும் பூசுறதுக்கு முடியலை. ஸோ அது மட்டும் பேலன்ஸ்டு இருக்குது. அது கொஞ்சம் ப்ராப்ளம்ங்கிறனால பூசாமல் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய கார் பார்க்கிங் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஃபினிஷ்ட் ஆகி சைடில் வந்து அடைச்சிட்டு அதில் வந்து கொஞ்சம் கம்பி மாதிரி வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வேலை வந்து இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா டைல்ஸு டைல்ஸ் வந்து பார்க்க போகணும். எந்த மாதிரியான டைல்ஸ் போடலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால், எனக்கு பிக்சர் இருந்தால் நம்மளுடைய Jesurathi zero five zero eight அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆல்ரெடி என்னுடைய தாளமுத்து நகர் வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டோடைய அந்த டைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒயிட் கலரில் ஒரு மாதிரி ப்ளூவும் இல்லாமல் ஆஷும் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டுக்கு அந்த டைல்ஸ் வந்து ரொம்பவே லுக்காக இருக்கும். ஸோ அந்த டைல்ஸ் நிறைய டீச்சர்ஸ் வந்து நல்லா இருக்குது டீச்சர், வீடியோ டீச்சர்ஸும் சரி வெளியே பார்க்குறவங்க. இப்போ ரீசெண்டாக கேரளா போயிருந்தேன் இல்லையா, அங்கே கூட எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுடைய அந்த டைல்ஸு, வீடியோலாம் எடுக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைல்ஸே வந்து போட்டாலும் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி என் மைண்டில் ஒரு ஐடியா இருக்குது. இல்லை ரெண்டுமே திருப்பி அங்கே போட்ட மாதிரியே இங்கேயும் சேமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது லைட் கலர்ஸுலாம் கொடுத்தா வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்காது. ஒயிட்டில் வந்து டிசைன் வச்சு போட்டோம் அப்படின்னா அழுக்கு ஆகத்தான் செய்யும், மெயின்டெனன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். பட் அது வந்து அழகாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பெயிண்டிங், சரியா? பெயிண்டிங் வந்து அங்கே வந்து நாங்களும் வந்து நிப்பான் பெயிண்ட் இருக்கு இல்லையா, நிப்பான் பெயிண்டில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி, அதாவது அழுக்கு ஒட்டினாலும் ஸ்க்ரப் பண்ணால் போகிற அளவுக்கு உள்ள பெயிண்டிங் தான் அங்கேயும் கொடுத்துருக்கேன்.
நிப்பான் கொடுக்கலாமா, ஏசியன் கொடுக்கலாமா? வெளியே வீட்டு ஹவுஸ் வந்து வெளியே நம்ம கலர் கொடுக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் அங்கே நம்ம தாளந்தனர் வீடு பார்த்துருப்பீங்க, அங்கே வந்து க்ரீன் கலர் பார்டர் வந்து ரெட் கலரில் வந்து கொடுத்துருப்போம். நம்ம இந்த நியூ ஹோமுக்கு என்ன மாதிரியான கலர் வந்து வெளியே கொடுத்து அவுட்டிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து எனக்கு சொல்லுங்கள், சரியா? எலிவேஷன் வந்து ஒரு ஒரு இங்கே யாரும் போடாத அளவுக்கு ஒரு எலிவேஷன் தான் போட்டிருக்கு. சிம்பிளானாலும் நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. ஸோ அந்த கலர் சஜஷனும் எனக்கு வந்து சொல்லுங்கள். நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், சரியா? நான் ஜுவல்ஸ் வீடியோவுமே நீங்கள் என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள் அப்படிங்க. இப்போ அதை பார்த்து எனக்கு வந்து மைண்டில் வந்து எந்த செட் எடுக்கலாம் அப்படின்னு வந்து நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கேன். எங்களுக்குன்னு நம்மளுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டேஸ்ட் இருக்கும் தான். மற்ற அதாவது இன்னொன்று சொல்லுவாங்கல்ல, நிறைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள், இறுதியாக உனக்கு அதில் எது பிடிக்குதோ அதை வந்து நீ செய் அப்படின்ட்டு. ஸோ அதனால் பெயிண்டிங் பற்றியும் நீங்கள் வந்து சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட வைக்கேன். வீட்டுக்கு வெளியே, சரியா? இன் உள்ளே வந்து ஒரு சைடில் வந்து திக்கு லை மறுபடியும் மூணு சைடு வந்து லைட்டாக கொடுக்கணும். அது என்ன கலர் கொடுக்கணும்னு சூஸ் பண்ணியிருக்கேன். வெளியே ஹோமுக்கு வெளியே வந்து என்ன மாதிரியான கலர் கொடுக்கலாம். இந்த இப்போ இந்த எக்ஸாமுக்கு நான் வீடு காமிக்கலையா, இப்போ அவங்க வந்து க்ரீன் கலர் ப்ளஸ் அதில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அங்கிட்டு ஒரு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலரில் தெரியுது. இந்த மாதிரி வந்து அவங்க கொடுக்காங்க. அப்புறம் வந்து ஃபுல்லாக ஒயிட்லேயே சில வீடுகள் வந்து கொடுத்துருப்பாங்க, வேற எந்த கலருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. புரியுதுல நான் சொல்கிறது? அந்த மாதிரி வெளியே என்ன கலர் கொடுத்து பார்டர் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை வந்து, ஏன்னா நீங்கள் எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒரே குடும்பம் தான். ஸோ என்னுடைய பிள்ளைகள்கிட்ட நான் வந்து சஜஷன் கேட்குறேன். எல்லா பிள்ளைகளும் எனக்கு என்ன அப்படிங்கிற ஐடியாவை வந்து நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள், சரியா? அப்புறம் வந்து கார் பார்க்கிங் முன்னால் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து பெரிய காரு அந்த கார் விடணும் அப்படிங்கிறதுக்காக எனக்காக கீழே ஒரு பெட்ரூம் கூட இல்லாமல் நம்ம மாடியில் வந்து ஒரு ரூம் எடுத்துட்டு நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஃப்யூச்சர் நம்ம பிள்ளைகளுக்கு தானே அமைச்சு கொடுக்கறதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பாதி அளவுக்கு மேலே வந்து கார் பார்க்கிங்காக கொடுத்தேன் போட்டேன். அதனால் ஹால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சின்னதாக தான் வரும். ஏன்னா ஹாலில் வந்து கட்டிலெலாம் போட முடியாது. அது வந்து பெருசாக இருந்தாலுமே நம்ம போட மாட்டோம். எனக்கு முடியாதது அப்படிங்கிறதுனால எல்லாருமே சொன்னது, பட் செய்யலை. ஸோ அதில் வந்து சோபா அந்த மாதிரி தான் போட முடியும். கார் பார்க்கிங் வந்து பெருசாக்கிட்டேன். சரி ரைட்டு இருக்கட்டும், நம்ம வந்து நீ கார் வாங்க மாட்டோமா, நம்ம பழைய காரை கொடுத்துட்டு அந்த காரும் வந்து சேல் பண்ண வேண்டியிருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்மளுடைய கார் எல்லா டீட்டெயில்ஸும் பற்றி கொடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். கார் யாருக்கும் வேணும் அப்படின்னாலும் இன்ஸ்டாவில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Jesurathi zero five zero eight, சரியா? இன்ஸ்டாகிராமில் நான் உங்களுக்கு என்னுடைய நம்பர் ஷேர் பண்ணுறேன். இன்னொன்று வந்து ஜேசு ரதி அப்படின்னு போட்டு ரெண்டு ஐ இருக்கும் பார்த்துக்கோங்க. அது வந்து நம்மளுடைய ஐடி கிடையாது, சரியா? நான் ஓன் வாய்ஸில் உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க இங்கேருந்து எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து அதில் போடுறாங்க. ஸோ அதனால் அது வந்து நம்மளுடைய ஐடி கிடையாது, சரியா? அதனால் எனக்கு வந்து நீங்கள் நேரடியாக வந்து என்னுடைய ஐடிக்கு ஜேசுரதி ஜீரோ ஃபைவ் ஜீரோ எயிட்டுக்கு வந்து எனக்கு என்ன பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், சரியா? இந்த இருக்கு பாருங்க, இது வந்து இது ஒரு பெட்ரூம்குள்ளே வந்து நான் உட்காந்து இருக்கேன்.
இது வந்து வெளியே வெளியே பால்கனி. அதில் வந்து நம்ம எந்த மாதிரியான இன்னும் க்ளோஸ் பண்ணல, சரியா? கரெக்டாக நம்ம வந்து எப்போ ஆரம்பித்தோம் உங்களுக்கு தெரியும். வேலை வந்து போன வருஷம் மே மாதம், மே பத்தொம்போது அப்படின்னு நினைக்கிறேன், சரியா? மே பத்தொம்போது தான் நம்ம இந்த ஒர்க்கை வந்து ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆக போகுது. ஏன்னா நிறையா டைமில் வந்து வேலை பார்க்க முடியாத சூழ்நிலைகள், நிறைய பிரச்சனைகள். இன்னொன்று நண்பர்களே, தனியாக, அதாவது தனியாக இருந்து போராடி எல்லா காரியத்தையுமே வந்து நம்ம பண்ணி வெற்றி அடைகிறோம் அப்படின்னா அது உண்மைக்குமே பெரிய சாதனை தான். இது வந்து எல்லாருக்கும் வந்து தெரியாது, அதில் இருந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி தான் ஒரு குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு தாய்க்கு அவள் தன்னந்தனியாக எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய வந்து பாலூட்டி, சீராட்டி, மோரூட்டி, தாளாட்டி இந்த மாதிரி. எனக்கு உண்மைக்குமே இன்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள இருந்து பேசும்போது அழுதுருவோம் போல, கண்ணீர் அவ்வளோ வந்து பொங்கிட்டு வருது. என் கண்ணை பார்த்தாலே தெரியும், அழக்கூடாது நம்ம அப்படின்ட்டு தைரியமாக என்ன நானே கட்டுப்படுத்திட்டு இருக்கேன். ஒரு சின்ன ஹெல்ப்புக்கு கூட சின்ன ஹெல்ப்புக்கு கூட என்ன சார்ந்தவங்கள்ட்ட இருந்து இல்லை, எங்கள் அம்மா தான் மூணு ஃப்ளோரு மேலே இது பண்ணுற வரைக்கும் எங்கள் அம்மா தான் தண்ணி எல்லாமே அவங்க கஷ்டப்பட்டு நின்று ஓசை வச்சு ஊற்றி, ஏன்னா சொல்லலாம் எல்லாரும் தானே இது பண்ணுவாங்க, அவங்க ஏஜுக்கு வந்து அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணது இல்லைன்னா ஒரு சொட்டு செங்கல் கூட நினச்சிருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எங்கள் அம்மா எவ்வளோக்குள்ள நம்ம தண்ணி நினைக்கமோ அவ்வளோக்குள்ள ஹவுஸுக்கு அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோக்குள்ள அவங்க வந்து எனக்காக என்ன பண்ணியிருக்காங்க, சப்போர்ட்டாக வந்து இருந்திருக்காங்க. கடவுள் வந்து நீண்ட ஆயுள வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும், சரியா? எல்லாரும் எல்லார் லைஃப்லையும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வர்றது தான். ஆனால் அதுக்குன்னு ஒரு சொல்யூஷன் வந்து உண்டு. நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ள சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். யாரையுமே வந்து நம்ம கட்டுப்படுத்தணும், நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே வைக்கணும், அவங்கள வந்து ஒரு அடிமையாக வச்சு தான் நம்ம வச்சுருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து யாருமே கிடையாது. அன்புக்கு தான் வந்து எல்லாருமே வந்து அடிமை. சரி ரைட்டு, நம்ம அடுத்தடுத்து அந்த துன்பத்துக்குள்ளேயே போக வேண்டாம். காலம் என்னைக்கும் வந்து அவங்க வந்து இந்த இதுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா அது சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்கவுங்க மனசாட்சிக்கே தெரியும், சரியா? இன்னும் வந்து வேலையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஃபுல் இது முடிஞ்ச பிறகும் நான் உங்களுக்கு வந்து காட்டுவேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது. எல்லாருமே வந்து எம்மா கூப்பிடுவீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்டீங்க. உங்களெல்லாம் கூப்பிடாமையா, உங்களெல்லாம் யாரையுமே வந்து இன்வைட் பண்ணாமலாம் இல்லை. அதே மாதிரி இன்னொன்று, முன்னாலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா என்கிட்ட வந்து சொல்லிடணும், அம்மா நாங்கள் வந்து இத்தனை பேர் கண்டிப்பாக வருவோம் அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் வந்து நான் ஃபங்க்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே, சரி அறிவித்த அப்புறம் நீங்கள் வந்து எனக்கு வந்து என்ன பண்ணணும், மெசேஜில் வந்து போட்டுடணும். ஏன்னா சாப்பாடு வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால் கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணணும். வர்றவங்களுக்கு கொடுக்காமையும் இருக்கக்கூடாது. இப்போ அடுத்த ஃப்ளோரில் ஏறிக்கிட்டு இருக்கேன், சரியா? ரொம்ப ஒரு ஆனந்தமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் நிறையா நிறைய இழப்பையும் வலியையும் பார்த்ததுனால ரொம்ப வேதனையாகவும் இருக்குது. ஒரு சில விஷயத்தை வந்து என் மனசு தேடுது. நான் பொய் சொல்லக்கூடாது இல்லையா, அதுக்காக நானும் எல்லாத்தையும் மறந்து நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. மேலே ஏறுறதுக்குள்ளேயே மூச்சு வாங்குதாமா அப்படிங்காதீங்க. ரிலாக்ஸாக நம்ம ஏறும்போது ஒன்றுமே செய்யாது. இப்போ வந்து நான் பேசும்போது எனக்கு நிறையா பதட்டம், இப்படிலாம் நம்ம லைஃப்பில் நடந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து மேலே போகிறதுக்குள்ள இது சரியா. இதிலெல்லாம் வந்து சுற்றி கம்பி கொடுக்கணும். இந்த இடத்துல எல்லாமே இங்கே மேலே எல்லாமே கம்பி. அப்புறம் இங்கே வந்து நிறைய பண்ண வேண்டி இருக்குது. அது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். என்னது காற்று என் காதில் ஏதோ சொன்னது, இதுதான் காதல் என்பதா, இளமை தூண்டிலிட்டதா இதயம். அப்புறம் வந்து இந்த கபோர்டு ஒர்க் அடிக்கணும் பார்த்துக்கோங்க. கபோர்டு ஒர்க்குக்கும் என்ன மாதிரியான கலர் வந்து ஹோம்குள்ளே கொடுக்கலாம். கபோர்டு கபோர்டு ஒர்க்குக்கு கபோர்டு ஒர்க்லாம் அடித்த அப்புறம் function வைக்கலாமா, இல்லை function பா பால் காய்ச்சிட்டு அப்புறமாட்டி அதெல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிற சஜஷனும் எனக்கு கொடுங்க சரியா. ஏன்னா நானே தான் திங்க் பண்ணிங்க, எங்கள் அம்மாட்ட மட்டும்தான் ஐடியா கேட்பேன். நாங்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவையும் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏம்மா இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் கபோர்டில் எந்த மாதிரி அடிக்கலாம், உங்களுக்கு வந்து நல்லா அந்த இன்டீரியர் ஒர்க்கு பண்ணுறவங்க வந்து தெரிஞ்சாங்கன்னாலும் நீங்கள் எனக்கு வந்து இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணலாம். Jesurathi zero five zero eight சரியா. இது வந்து நம்ம அதுக்கடுத்த மேலே உள்ள ஃப்ளோரில் வந்து நம்ம நிற்கிறோம். இன்னும் இதுக்கெல்லாமே கம்பி வைக்கணும். ஓப்பன் அப்பில் தான் இருக்குது. இன்னும் கம்பி வைக்கணும், அப்புறம் கண்ணாடி வைக்கணும், நிறைய வேலைகள் இருக்குது. அப்படியே இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே எங்கள் ஊரே ஜெகஜோதியாக தெரியும். கோயில் தெரியுதா? மிக்கிலையா இருந்தா இருக்காரா? அப்புறம் இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு இன்னும் இந்த ரெண்டு தான் இடையில வந்து வீடுன்னு கட்டாமல் ஓடு போட்ட வீடு இருக்கு நண்பர்களே. மற்றபடி எல்லாமே வந்து மாறிட்டு. இன்னொன்று என்ன சொல்லணும் நம்ம அப்படின்னா, நம்ம மெயின் இதை விடையும் அவுட்டோர்லேயும் எல்லாம் பெரிய பெரிய வீடாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்படி இனிமேல் இந்த தெருவில் வந்து நம்ம இடம்னு எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு கடவுள் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு இடத்த கொடுத்தது மிகப்பெரிய கிஃப்டாக தான் வந்து நான் நினைக்கிறேன். எத்தனை பெட்ரூம்ஸ் யார் யாருக்கெல்லாம் நம்ம வந்து பிளான் பண்ணி இந்த வீட்டை வந்து அமைத்தோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரிந்திருக்கும். என்னன்னு தெரியல நண்பர்களே, அப்படியே மனசு வந்து ஒரு மாதிரி கனத்த மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி.
கூலாகணும் எப்பா. சரி, அப்புறம் வந்து அப்போ மூணு இது நான் கேட்டிருக்கேன். என்னெல்லாம் கேட்டிருக்கேன்? ஒன்று வந்து வெளியே வந்து கார் பார்க்கிங்கில் டைல்ஸ் ஒட்டலாமா, அதுக்கும் வந்து கலர் கொடுக்கலாமா, சரியா? ரெண்டாவது என்ன மாதிரியான கலர் வந்து வெளியே வீட்டுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பால் காய்ச்ச பின்னாடி கபோர்டு ஒர்க்லாம் அடிக்கலாமா, இல்லை அதுக்கு பிறகு அடிக்கலாமா அப்படிங்கிறது வந்து ஒன்று சொல்லணும். அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னேன், நீங்கள் வீட்டு முன்னால் பாருங்கள், நம்ம நேம் வந்து நம்ம வீட்டில் வந்து என்ன நேம் வந்து நம்ம கொடுக்க போகிறோம், என்ன மாதிரியா வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு கொடுக்க இது பண்ண போகிறோம், ஒரு ஐடியா வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், சரியா? அதுக்கும் ஏதாவது ஐடியா இருந்தாலும் கொடுங்க. என்ன மாதிரி நம்ம ஹோம்க்கு வந்து பேர் கொடுக்கலாம். இப்போ நிறைய பேர் கொடுப்பாங்களா, காட்டேஜு, விழா, அதுக்கப்புறம் குடில், அப்படி நிறைய ஏதோ என்னென்னலாமோ கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து நம்ம வீட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து முடிவு பண்ணியிருக்கேன். அதையும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம ரெண்டு பேருடைய, ரெண்டு பேர் மீன்ஸ் இங்கே நான், அங்கே நீங்கள் ஆப்போசிட்டில் நீங்கள், சரியா? ஒரு ஒருத்தராக தானே உங்களோட கருத்தை பதிவிடுவீங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு உண்மையிலுமே ரொம்ப அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ ஆனந்தமாக இருக்கேன். இன்னொன்று, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். ஒற்றுமையே பலம் அப்படிங்கிறதும் உண்மைதான். நிறைய விஷயங்களில் தெரிஞ்சிருக்கும். இப்பவும் சொல்கிறேன், அது என்னது, பல நாட்களாக கட்டப்பட்ட ஒரு தேன் கூடு ஒருவர் கண்பட்டு உடைந்ததாம் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விடுகதை உண்டு, சரியா? இதில் வந்து நம்ம லைஃப்பில் நம்மளுடைய லைஃபாக அடுத்தவங்க யாராலையும் வந்து நம்மளுடைய இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, கெடுக்க முடியாது. நம்மளுக்கு நாமளே சூனியம் வச்சு வச்சு வச்சுக்கிட்டாதான், மற்றவங்க வச்சாலும் அதுலேருந்து நம்ம என்ன பண்ணிடலாம், மீண்டு வந்துடலாம், சி புழங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்மளுக்குள்ளேயே அழகான ஒரு தேன் கூடாக இருந்துச்சு. அந்த தேன் கூட அதில் வர்ற தேனை எடுத்து எல்லாருமே வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எல்லாருடைய ஹெல்த்துக்கும் நல்லதாக இருக்கும். ஆனால் நான் மட்டுமே தான் அதை இது பண்ணுவேன், அந்த தேன் கூட கலைச்சி அதை மட்டும் நான் மட்டுமே தான் என்னுடைய இதுக்காக நான் இது பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க திருந்தாத வரைக்கும் இதில் எல்லாம் எந்த மாற்றமே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து ஏமா திருப்பி திருப்பி அதை பற்றியே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். நான் பேசல, நிறைய பேர் எனக்கு வந்து கேட்குறாங்க, பார்க்குற இடத்துல கேட்குற இடத்துலலாம் வேலைகள் நெருங்குது, ஃபங்க்ஷன் இருக்குது, ஃபேமிலி சேர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, என்ன நடக்குது, என்ன ஏதுன்னு நிறைய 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 விஷயங்கள் அது நான் இதில் உங்களுக்கு சொல்கிறேன் மெதுவாக. அப்படி நிறைய கேட்காங்க. அப்படி கேட்கும்போது நான் அவங்ககிட்ட சொல்கிற ஒரே பதில் அதுதான். அதாவது யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம செஞ்ச தப்பை வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணணும்னா ரியலைஸ் பண்ணணும். ஒரு சைடில் மட்டுமே வந்து ரியலைஸ் பண்ணி அதுக்கு வந்து எந்த இதுவுமே தீர்வு காணப்பட இது முடியாது. எந்த விஷயத்தால் இந்த பிரச்சனை வந்துச்சு, இப்போ அது எந்த அளவுக்கு ஷார்ட் அவுட் ஆயிடுச்சு, இப்போ அந்த பிரச்சனை வந்து வேற எதை நோக்கி போயிட்டு இருக்கு, எப்படி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வெளியே உங்க பார்க்குற எல்லாருக்குமே வந்து நல்லாவே கண்கூடா தெரியும். ஸோ இது வந்து நான் சிங்கிளாக இருக்கேன். எல்லா விஷயத்தையும் எனக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கு உடல் ரீதியாகவும் வேணும், மன ரீதியாகவும் தைரியம் வேணும், பொருளாதார ரீதியாகவும் எனக்கு தைரியம் வேணும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருந்துட்டு இருக்கேன். நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் தான் நான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன். பட் அது வந்து நம்மளுடைய கையை மீறி வேறு வேறு எல்லைக்கு வந்து போய்கிட்டே இருக்குது. இன்னொன்று, நான் நேற்று வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் யாருமே வந்து நம்ம பண்ணினது தப்பு. ஒரு இப்போ இப்போவும் நான் ஓப்பனாக சொல்கிறேன், இதில் சொல்லணும் அப்படின்னே தான். ஒரு பெத்த தாயை நம்ம இந்த அளவுக்கு கண்கலங்க வச்சு ஒன்று வீட்டை விட்டு அடித்து துரத்தி அசிங்கப்படுத்தி ட்ரெஸ்ஸே இல்லாத அளவுக்கு ஆக்கி ஒன்று அனுப்பிச்சு, இன்னொன்று கொடூரமாக ஒரு கால் அவளுக்கு நல்லா இருக்கு, இன்னொரு காலும் விளங்காமல் போயிடணும் அப்படின்னு அடிக்கிற அளவுக்கு இன்னொன்றும் வந்து பண்ணிச்சு. பண்ணிட்டு கண்டிப்பாக அடுத்தடுத்து அவங்க வார்த்தைகள் விடுறாங்கன்னா ஒரு தாயை நம்ம வந்து எந்த அளவுக்கு எவ்வளோ கேவலமான வார்த்தைகளை வந்து நம்ம பயன்படுத்தி பேசணும் அப்படிங்கிறத அதுக்கு வந்து ரியலைஸ் கொஞ்சம் கூட பண்ணலை. சரியா? நம்ம ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பாசத்துக்கு கட்டுப்பட்டு போய் நம்ம இருக்கோம். ஆனால் அதுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ரியலைஸ் பண்ணாமல் எல்லாமே திருப்பி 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 அவங்க பண்ணதான் கரெக்டுன்னு நினைக்கும் போது இதில் வந்து எதுவுமே இல்லை. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் யோசிச்சு பார்த்தா எப் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்மளுக்கு வந்து தந்தா நம்ம அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா சார்ட் அவுட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி எல்லா இன்னும் ஒரு சில பேர்கள் வந்து அவங்களுடைய லைஃப்பை அவங்க வாழ்கிறாங்க. அந்த சொல்கிற ஜென்மங்கள் எல்லாம் உங்களுடைய மனசில் அப்படியே கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். நம்ம வந்து உங்க உங்களுடைய லைஃப்னா என்ன, நீ மட்டும் சம்மந்தப்பட்டது தான் உன்னுடைய லைஃப் அப்படிங்கிறது. உன்னுடைய தாயோட லைஃப்பை வாழ்கிறதுக்கு உனக்கு எங்கேயுமே ரைட்ஸ் கிடையாது. அதனால அது அவங்களுக்குள்ள பர்சனல், அவங்க எதுவும் பார்த்துக்கிடுவாங்க. நீ வந்து என்னன்னாலும் பண்ணலாம். சரியா? அந்த அளவுக்கு உனக்கு இருக்கு தைரியம். அப்படிங்கும்போது நம்மளுடைய சுயநலத்துக்காக யாருடைய வாழ்க்கையுமே, வாழ்க்கை அப்படிங்கிறது அதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று மட்டும் கிடையாது, எல்லாம் சம்மந்தப்பட்டதான் ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழ்றது வந்து மிக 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 கொடுமையானது. அந்த வலியும் வேதனையும் அந்த அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது நம்ம பிள்ளைகளாலேயே இந்த மாதிரி ஒரு வலி இருக்குங்கும்போது கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதுகளை பற்றி பேசாதீங்கம்மா, தூரம் விடுங்கம்மானாலும் சொல்ல வேண்டிய இடத்துல நான் கண்டிப்பாக சொல்லிட்டு தான் இருப்பேன். ஏன்னா இங்கே பாருங்கள் என் கண்ணை, அது வந்து பொய் சொல்லலை, சரியா? அவ்வளோ வலியும் வேதனையும் நிறைஞ்சு போயிருக்கு. சரி, ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஹோம் அப்டேட் எல்லாமே நம்ம பார்க்கலாம். நிறையா ரொம்ப கிராண்டாலாம் நடத்த போகிறது கிடையாது. சிம்பிளாக நான் க்யூட்டாக நிறையா யாரெல்லாம் டிஃப் நிறைய பேர் வருவாங்க. என்னுடைய பிள்ளைங்கள் இவங்களெல்லாம் வச்சு தான் சூப்பராக பண்ணலான்னு இருக்கேன். வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேவா? கடவுள் அதுக்குள்ளே எல்லாத்தையும் மாற்றி தரட்டும்.